ஓம் நமச்சிவாய. ஸ்தலம் திருக்கயிலை. போற்றி திருத்தாண்டகம். திருநாவுக்கரசர் அருளியது ஆறாம் திருமுறை. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி, வச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, வச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி, ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி, என்னா இலங்கை கொன் தன்னை போற்றி, என்னா இலங்கை கொன் தன்னை போற்றி, இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி, பண்ணாரிசையின் சொல் கேட்டாய் போற்றி, பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கண்ணா உலகுக்கு நின்றாய் போற்றி, கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.